ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீ நிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சென்றோம். இன்றைய தினம் நானூற்றி நாற்பத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் தனாத்யக்ஷாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பொருளுக்கு அதிபதியாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமான் எல்லாத்துக்கும் அதிகாரியாக இருக்கக்கூடியவர், அனைத்துக்குள்ளும் அவர்தான் இருக்கார். அவரன்றி வேற ஒரு அணு அசையாது. தனம் அப்படின்னாலே செல்வம், நிதி, பணம், பிரியப்படும் பொருள், மூலதனம். அப்போ இது எல்லாம் யார் அப்படின்னா அவர்தான். எல்லா உயிரும் யாரை யார் மேலே பிரியமாக இருக்கும் அப்படின்னா அவர்தான் முருகப்பெருமான். அவர்தான் எல்லா உயிருக்கும் குகனாக இருக்கார். ஹிருதய குகையில் இருப்பவர் அவர்தான். எல்லா செல்வமும் அவர்தான். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லாத்துக்கும் மூலதனமாக இருக்கார் அப்படின்றது அதனுடைய தத்துவம். நம்ம பொதுவாக தனம்னாலே செல்வம்னு பார்ப்போம். அப்போ அந்த செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த செல்வங்கள் பல்வேறு விதமாக இருக்குது. ஸ்ரீ சூக்தம்னு அந்த லக்ஷ்மியை வர்ணிக்கும் பொழுது அழகாக சொல்லும். தனம் அக்னிர் தனம் வாயுர் தனம் சூர்யோ தனம் வசு தனமிந்திரோ ப்ரஹஸ்பதிர் வருணம் தனமஸ்துதே வைனதே யசோமம் பிப சோமம் பிபத் விருத்ரா சோமம் தனஸ்ய சோமினோ மஹ்யந்த தாத்து சோமினி அப்படின்னு வர்ணிக்கும். அதாவது அக்னி செல்வத்தை அனுபவிப்பதும் வாயு செல்வத்தை அனுபவிப்பதும் சூரியன் அந்த செல்வத்தை அனுபவிப்பதும் அஷ்ட வசுக்கள் செல்வத்தை அனுபவிப்பதும் அந்த எல்லா வருணன் செல்வத்தை அனுபவிப்பது இது எல்லாமே இறைவன் பராசக்தியினுடைய கடாட்சத்தால், அம்பாள் அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தால் அப்படின்னு வர்ணிக்கும். அது மாதிரி அந்த எல்லா உயிர்களுக்கும் இறையருளால் தான் எல்லா சந்தோஷமும் கிடைக்கிது. அப்போ தேவர்களுக்கே அப்படின்னா மனிதர்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாக மூலதனமாக இருப்பவர் யாருன்னா அவர் தான் குமார பரமேஸ்வரனான முருகப்பெருமான். அத்தியக்ஷா அப்படின்னா தலைவன், அதாவது மேற்பார்வையாளர்னு பேர். அவருடைய அனுகிரகத்தால் தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்டவர் முருகப்பெருமான். அதுதான் இந்த நாமாவளி அவரை அனைத்து பொருளுக்கும் அதிபதியாக இருப்பவர், பணத்திற்கு ச அனைத்து செல்வத்திற்கும் அதிபதியாக முருகன் இருக்காருன்றதை தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தனாத்யக்ஷாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.